நடிகர் vijay இந்த பிப்ரவரி மாதம் ஆரம்பத்தில் தன்னுடைய அரசியல் வருகையை உறுதி செய்தார். Tamilaga Vettri Kazhagam அப்படிங்கிற கட்சியையும் ஆரம்பித்து விட்டதா அவர் வந்து ஒரு அறிக்கை மூலம் அதை வெளிப்படுத்தினார். இப்போது இதை பார்த்த அவருடைய ரசிகர்களாம் மிகப்பெரிய உற்சாகம், சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாம் இருந்தாலும் கூட அவங்களுக்கு ஒரு ஏக்கம் இருக்குது. என்ன அப்படின்னா, அதாவது ஒரு கட்சி பேரை அறிவிக்கிறார், தன்னுடைய அரசியல் வருகையை உறுதி செய்கிறார். அப்படி இருக்கும்போது அதை எப்படி அறிவிக்கணும்? ஒரு பெரிய மாநாடு போட்டு லட்சக்கணக்கில் ரசிகர்களை கூட்டி அதை வந்து ஒரு கொண்டாட்டமாக மாற்றினா தானே ரசிகர்களுக்கு வந்து ஒரு செம்ம கூஸ் பம்ஸாக இருக்கணும். அதை vijay பண்ணலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா நடிகர்கள் விஜயகாந்த் மற்றும் கமலஹாசன் ரெண்டு பேருமே அந்த கட்சி பேரை அறிவிக்கும் போதே மாநாடு போட்டு மாசா அறிவித்தாங்க. ஸோ அப்போது vijay ஏன் அறிவிக்கலை அப்படின்னா, அப்போ அறிவிக்கலைங்க. பட் இனிமே வரும் நாட்களில் சீக்கிரம் ஒரு பெரிய மாநாடு போட்டு அவருடைய அட்டகாசமான ஸ்பீச்சும் இருக்குது அப்படிங்கிறதான் அவங்க தரப்புலேருந்து இப்போ வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி, vijay அவர்கள் மாநாடு நடத்த போகிறாரு, ஒரு அற்புதமான பேச்சை வந்து பேச போகிறாரு. இதெல்லாம் இருந்தாலும் கூட vijay ஒரு நடிகராக பல மேடைகளில் பேசியிருக்காரு. ஆனால் இப்போ ஒரு தலைவராக, அரசியல் தலைவராக அரசியல் மேடையில் என்ன பேச போகிறார் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் அவருடைய ரசிகர்களுக்கு மட்டும் இல்லை, தொண்டர்களுக்கு மட்டும் இல்லை, அவருடைய ஹேட்டர்ஸ், எதிரிகள், மற்ற கட்சிக்காரங்க எல்லாத்துக்குமே இருக்குது. சரி, ஒரு அரசியல்வாதியாக vijay என்ன பேச போகிறார் அப்படிங்கிறத விட அவருடைய ஆரம்ப காலத்தில் vijay அவர்கள் பேச்சில் எப்படி இருந்தார் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். அதாவது ஆரம்ப காலத்தில் சில பல வெற்றிகளை கொடுத்து வளரும் நடிகராக இருந்த vijay வந்து பார்த்தீங்கன்னா தன் கூட நடிக்கிற சக நடிகர்கள் கூட வந்து அவ்வளவா பேச மாட்டாராம். தான் உண்டு தன் வேலை உண்டு அப்படின்னு இருப்பாராம். ஃபார்மாலிட்டிக்கு வாங்க போங்க அப்படின்னு ஓரிரு வார்த்தைகள் மட்டுமே பேசுவாராம். இன்னும் சொல்லப்போனால் ஒரு உதாரணமாக அந்த காலத்தில் ஒரு சம்பவத்தை வந்து எழுதியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, ஒரு பிரபல வார பத்திரிகை ஒரு கான்சர்ட் பண்ணாங்க விஜயை வச்சு. எப்படின்னா, பல ஊரில் இருக்கிற ரசிகர்கள் எல்லாமே இந்த லெட்டர் மூலம் விஜய்க்கு அவங்க கேட்க வேண்டிய கேள்விகளை வந்து அவங்க லெட்டரில் அனுப்புவாங்க. அதற்கு vijay அவர்கள் பதில் எழுதி திருப்பி அனுப்பணும். ஸோ லெட்டர் மூலம் கேள்வி பதில் அப்படிங்கிற கான்செப்ட் தான். அப்படி அந்த வார பத்திரிகைக்கு பல ஊர்களிலிருந்து நூற்றுக்கணக்கான ரசிகர்கள் vijay கிட்ட தாங்கள் என்ன கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறத எழுதி அனுப்பியிருந்தாங்க. அந்த நிருபர் அந்த லெட்டரெல்லாம் எடுத்துட்டு vijay ஆஃபீஸ்க்கு போயிருக்காரு. இப்போது vijay கிட்ட ஒவ்வொரு லெட்டரையும் படித்து காட்டுறான். ஏன்னா விஜயோட பதில் என்னவா இருக்கும் அப்படின்னு எழுதுறதுக்கு. இப்போ வந்து உதாரணத்துக்கு ஒவ்வொரு லெட்டரையை படிக்கும்போது vijay அவர்கள் பெருசாக எந்த பதிலையும் சொல்லலையா, ஓரிரு வார்த்தைகளில் சிரிச்சுக்கிட்டு அப்படியா, ஓகே, எஸ் இப்படியே சொல்லிட்டு இருக்காராம். அதுக்கப்புறம் உதாரணத்துக்கு இப்போ வந்து உங்களுக்கு பிடிச்ச இயக்குனர் யார், நீங்கள் எந்த இயக்குனரோட டைரக்ஷனில் நடிக்கணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லணும்? ஒரு ஒரு குறிப்பிட்ட இயக்குனர் பேரை சொல்லணும். ஆனால் அவர் சொல்லாமல் பொதுவாக எல்லாரோடைய டைரக்ஷன்லையும் நடிக்கணும்னு ஆசை இருக்குது அப்படின்னு சொல்லுவாராம். சரி, இது வரைக்கும் நீங்கள் நடித்ததுலேயே உங்களுக்கு பிடிச்ச ஹீரோயின் யார் அப்படின்னு கேட்டால் எல்லா ஹீரோயின்களும் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு பொதுவாகவே சேஃப்டியாகவே பதில் சொல்லிட்டு இருந்தாராம். இதனால் கடுப்பான நிருபர் ஒரு கட்டத்தில் அந்த லெட்டரையெல்லாம் மூட்டை கட்டிட்டு ஆஃபீஸ் விட்டு வெளியே வந்துடுறான். அதுக்கப்புறம் அவர் கூப்பிட்டு சமாதானப்படுத்தி அப்புறம் சில வார்த்தைகள்லாம் முன்ன பின்ன மானே தேனே போட்டு அதை ஃபில் பண்ணி ரிட்டன் வந்து அந்தந்த ஊர்களுக்கு ரசிகர்களுக்கு பதிலாக அனுப்புனாங்க. அது வேற விஷயம். இப்படி ஒரு விஷயத்தை வந்து விஜய் மேலே வந்து அப்போ சொல்லுவாங்க. ஏன்னா அப்படி வந்து விஜய் அவர்கள் ரொம்ப கூச்ச சுவாபம், கூச்ச சுவாபம்னு சொல்கிறத விட யார்ட்டையுமே ஒரு பத்து வார்த்தைகள் கூட அதிகமாக பேச மாட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே தான் ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் சக நடிகர்கள்ட்ட வந்து ஃபார்மாலிட்டிக்கு ஒன்று ரெண்டு வார்த்தைகள் பேசுவாரே தவிர அவர் வந்து அதிகமாக வந்து கலந்து உரையாடல் அப்படிங்கிறதையே பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, விஜயோட ஸ்பீச்சு தான் இப்படி இருக்குது, தனி மனிதன்ட்ட அவர் பேசுகிற பேச்சு தான் ஓரிரு வார்த்தைகள் இருக்குது அப்படின்னா அவருடைய பிஹேவியர் மேலேயும் பார்த்தீங்கன்னா நிறையா கம்ப்ளைண்ட்லாம் சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, உதாரணத்துக்கு இந்த போக்கிரி பட டைமில் வந்த ஒரு சம்பவம், நடிகர் நெப்போலியன் இஷ்யூ, அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் ஒரு தடவை ஞாபகப்படுத்திடுவோம். போக்கிரியில் முக்கிய முக்கியமான ஒரு கேரக்டரில் நெப்போலியன் நடிச்சிருக்காரு. ஏவிஎம் ஸ்டுடியோவில் நடக்கிற அந்த ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெப்போலியன் ஒவ்வொரு டைமும் அவருடைய போர்ஸை முடிஞ்சு வீட்டுக்கு கிளம்பும் போது விஜயை பார்த்து சொல்லிட்டு போவார். இது ஒரு ஃபார்மாலிட்டியாக ஒரு மரியாதையை கடைபிடிப்பார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் அப்படி வந்து விஜயை சந்திக்கிறதுக்கு கேரவனுக்கு போயிருக்காரு. ஏன்னா அந்த டைம் விஜய் அவர்கள் வந்து அவருடைய ஷாட்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கேரவனில் வந்துருக்காரு. இப்போது விஜயை சந்திக்கலான்னு கேரவன் கதை திறக்கும் போது விஜயோட அசிஸ்டன்ட் வந்து கேரவனுக்கு வெளியே நின்றுருக்காரு. அப்போது விஜய் சார் வந்து யாரையும் அனுமதிக்க மாட்டார் அப்படின்னு அவர் சொல்லியிருக்க. நெப்போலியன் தான் ஒரு மிகப்பெரிய ஹீரோ, ஒரு நடிகர், இயல்பாக வந்து விஜயை பார்க்கணும்னு நினைக்கிறோம், இந்த பையன் வந்து முட்டுக்கட்டை போடுறானே அப்படின்னு நினச்சிட்டு அவர் கதவை திறக்க அந்த பையன் மறுபடியும் சிட்டாக சொன்னானாமா, என்னன்னா, சார் நீங்கள் அவர் வர சொன்னாரா, அவர்கிட்ட நான் கேட்டுட்டு உங்களை உள்ளே விடலாமா வேணாமா அப்படின்னு சொல்கிறேன்னு சொல்ல நெப்போலியன் கடுப்பாகி சில வார்த்தைகளை சொல்ல, அந்த பையனும் சில வார்த்தைகளை சொல்ல, வெளியே சத்தம் கேட்டு வந்த விஜய் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, என்னதான் இருந்தாலும் கூட நெப்போலியனுக்கு ஆதரவாவோ இல்லை வந்து ஒரு பெரிய நடிகர் சீனியர் ஹீரோ அப்படிங்கும்போது வந்து இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் மேலே வாங்க சார் அப்படின்னு உள்ளே கூப்பிட்டுருக்கணும், அந்த பையனை கண்டிச்சிக்கணும், இல்லைன்னா அதை அவாய்ட் பண்ணிக்கலாம். ஆனால் விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா நெப்போலியனுக்கு எதிரான ஒரு ஸ்டாண்டை அந்த டைமில் எடுத்தாராம். ஸோ நெப்போலியன் அவர்கள் ரொம்பவே மனம் காயப்பட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் விஜய்கிட்ட நான் பேசதே கிடையாது, ஏன் இத்தனை வருடங்களில் விஜயோட படங்களே நான் பார்க்கறது கிடையாதுன்னு சமீபத்தில் கூட ஒரு இன்டர்வியூ சொல்லியிருந்தார். ஸோ அந்த அளவுக்கு விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சக நடிகர்கிட்ட, அதுவும் சீனியர் ஹீரோட்ட வந்து எப்படி பிஹேவ் பண்ணணும்னு தெரியல அப்படிங்கிற விமர்சனமும் அப்போ பத்திரிகையில் எழுதுனாங்க. இன்னும் சொல்லப்போனால் வில்லு படத்தோட ப்ரெஸ் மீட்டில் படம் ரிலீஸ் ஆகி ஒரு சில நாட்கள் கழித்து அந்த படம் வந்து நல்லா இல்லை அப்படிங்கிற விமர்சனம் வரும்போது நடந்த செய்தியாளர் சந்திப்பில் பார்த்தீங்கன்னா பொறுமையாக இருந்த விஜய் ஒரு கட்டத்தில் பொறுமையை இழந்து அங்கே வேலை செஞ்சிருந்த சில இளைஞர்களை பார்த்து ஏன்னு சத்தமாக கத்துவார். பக்கத்தில் இருந்த பிரபுதாவே கொஞ்சம் பதறியிருப்பார். அந்த video இப்பவும் யூடியூப்பில் பயங்கர பிரபலமாக இருக்கும். ஸோ இப்படியெல்லாம் பேச்சு பிஹேவியர் ரெண்டுலையுமே விஜய் அவர்கள் அப்படி இருந்தவர் இன்னைக்கு வந்து வெறும் இளைய தளபதியாக இருந்தவர் தளபதியாகி இன்னைக்கு அரசியல் கட்சியை நடத்தும் தலைவராகவே ஆகிவிட்டார். இப்போ அவருடைய பேச்சு பிஹேவியர் எப்படி இருக்குன்னா, பேச்சை பற்றி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. அவர் மேடைக்கு வந்தாலே அரங்கம் அதிர பொளந்து கட்டுறாரு. ஸோ அந்த கூச்சமோ தயக்கமோ பயமோ இல்லை சக மனிதர்கள்ட்ட வந்து விலகி ஓடுற அந்த மனப்பான்மை கிடையாது. எல்லாத்தையுமே எல்லாரையுமே அவர் வந்து அரவணைச்சுக்கிறார். ரசிகர்கள் ஒவ்வொருத்தரையும் தங்களுடைய சகோதரன் சகோதரியை தான் பார்க்குறாரு. அதை அவருடைய ஆடியோ லான்ச் மேடைகளையும் சரி, அவர் இந்த நலத்திட்ட உதவிகள் பண்ண போகிறார் பார்த்தீங்களா, அங்கே அவருடைய ரசிகர்கள்லாம் அவரை எப்படியெல்லாம் வந்து அரவணைக்கிறாங்க, கொஞ்சறாங்க, அதை பார்த்து கொஞ்சம் கூட வந்து அது வந்து தள்ளி போகாமல் அவங்களை இவரும் சேர்த்து அன்பை பரிமாறிக்கிறார். ஸோ இந்த விஷயத்தில் வந்து விஜய் அவர்கள் மாறிட்டார். அதே மாதிரி ஷூட்டிங்லையும் பார்த்தீங்கன்னா தன் கூட நடிக்கிற சக நடிகர்கிட்ட ஜாலியாக பேசுறது, தான் ஒரு பெரிய mass hero, number one hero அப்படிங்கிற அந்த ஈகோலாம் இல்லாமல் ரொம்ப கலோக்கிலாக இறங்கி ஜாலியாக கலாய்க்கிறது மாதிரியான பல விஷயங்களை பண்ணிட்டு இருக்காராம். இதற்கு வந்து உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா நம்ம பீஸ்ட் படத்தோட மேக்கிங் video சொல்லலாம். அது கூட பரவாயில்ல. கத்தி படத்தில் நடிச்சிட்டு இருக்கும்போது சதீஷ் அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணியிருந்தாரு. ஏன்னா அவர் வந்து ஒரு புது வீட்டை வந்து வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக அடிக்கடி ஃபோனில் போய் பேசிட்டு வருவாராம். ஒவ்வொரு ஃபோன் டாக்லையும் பார்த்தீங்கன்னா அந்த வீடு வேணாம், இந்த வீடு வேணாம்னு சொல்லிட்டே இருப்பாராம். இதை பார்த்த விஜயர்கள் என்னையா உனக்கு பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்கும்போது, இல்லை சார் புது வீடு வாங்கலாம்னு இருக்கோம், ஆனால் வந்து நான் சொன்ன ரேட்டுக்கு வந்து வரமாட்டேது, ஆனால் வீடெல்லாம் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கு விஜயர்கள் சொன்ன பதில்னா, வீடு உனக்கு பிடிச்சிருக்கா சொல்லு, பணம் மேட்டர்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை, முன்ன பின்ன அந்த சொல்லு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். ஸோ இது வந்து பார்க்கும்போது நிச்சயமாக பாராட்டத்தக்க வேண்டிய ஒரு விஷயந்தான். ஏன்னா அவர் உண்டு ஒரு வேலை உண்டு சாதாரணமாக கடந்து போயிருக்கலாம். அதுவும் இப்படி வந்து பேசுறது யார் அப்படின்னா, ஒரு காலத்தில் சக நடிகர்கள் ஒரு டேக் ரெண்டு டேக் மேலே வாங்கினாவே கடுப்பாகி அங்கிருந்து போகிற இளைய தளபதி விஜய் தான் இன்றைக்கி வந்து இப்படி மாறிட்டார். அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷத்துலேயே. ஸோ அப்படி தன்னுடைய பிஹேவியர், சுபாவம், பேச்சு எல்லாத்தையும் மாற்றிக்கிட்டவர் இப்போ அரசியலுக்கு வந்துட்டார். ஸோ அரசியல் தலைவராகவும் நாம் வந்து ஒரு என்ன சொல்கிறது, மக்கள் மனதில் இடம் பிடிக்கணும் அப்படிங்கிறத பல விஷயங்களை பண்ணியிருக்காரு. உதாரணமாக சொல்லணும்னா இப்போ திருமாவளவன், சீமான், அன்புமணி ராமதாஸ் போன்ற அரசியல் கட்சி தலைவர்களுக்கு பிறந்தநாள் வந்துச்சுன்னா விஜய் அவர்கள் கொஞ்சம் கூட ஈகோ பார்க்காம அவராகவே ஃபோன் பண்ணி, இத்தனை வருஷம் பண்ணாதவர் இப்போ ஃபோன் பண்ணி அவங்கள வாழ்த்துறாராம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆரோக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா இன்னைக்கு விஜய் அவர்கள் அவங்கள வாழ்த்துனால இப்போ விஜயோட பிறந்தநாளைக்கு அவங்களும் ஃபோன் பண்ணி வாழ்த்துவாங்க. ஸோ இது வரைக்கும் விஜயை ஒரு நடிகராக பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு கூட அவர் ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்க மனசுல அழுத்தமாக பதியும். ஸோ ஒரு அரசியல் தலைவராக விஜய் அவர்கள் ரொம்ப வேகமாக உருவெடுத்துட்டு வராரு. இதெல்லாம் ஓகே. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் இடிக்குது அப்படிதான் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, அவர் வந்து எப்போ செய்தியாளர்களை சந்திப்பார் அப்படிங்கிறதான். ஏன்னா வெறும் அறிக்கையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களையும் அவர் அறிவிச்சிட்டு இருக்காரு. ஒரு காலத்தில் கமல் அரசியல் வர்றதுக்கு முன்னாடி ட்விட்டர்லேயே பல விஷயங்களை ஷேர் பண்ணும்போது அவர் ஒரு ட்விட்டர் அரசியல்வாதி அப்படின்னு கிண்டல் பண்ணாங்க. கிட்டத்தட்ட இப்போ விஜய் வந்து அறிக்கை அரசியல்வாதியா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தொடர்ந்து எல்லா விஷயங்களையும் அறிக்கை மூலமே சொல்லிட்டு வர்றாரு. இப்போ விஜய் அவர்கள் அந்த மாநாடு நடத்தினாலும் கூட ஒரு அரசியல் தலைவராக ஒரு பெரிய ஸ்பீச் கொடுத்தாலும் கூட அது ப்ரிப்பேர் பண்ணப்பட்ட ஒரு ஸ்பீச்சாக இருக்கும். ஏன்னா ஆடியோ லான்ச்சில் எப்படி அவர் தன்னை வந்து என்னவெல்லாம் பேசணும் அப்படின்னு ப்ரிப்பேர் பண்ணுறாரோ அது மாதிரியான ஒரு ப்ரிப்பேர்டு ஸ்பீச்சாக இருக்கும். கட்சி பிரச்சாரத்துக்கு போகும்போது கூட அவர் வந்து அதையே கடைபிடிக்கலாம். ஆனால் ஒரு செய்தியாளர் சந்திப்பில் மட்டும்தான் அவருடைய அரசியல், அதாவது அரசியலில் வந்து அவருக்கு எவ்வளோ நாலேஜ் இருக்குது, இந்த பத்து வருட காலகட்டத்தில் அவர் வந்து அரசியலுக்கு வரணுங்கிற ஆர்வம் பல வருடமாக இருக்கு இல்லையா, அந்த வருட காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவர் எந்த அளவுக்கு அரசியலை தெரிஞ்சு வச்சிருக்கிறார், புரிஞ்சு வச்சுக்கிறார், அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு எந்த அளவுக்கு நாலேஜ் இருக்குது அப்படிங்கிறது தெரிய வரும். ஏன் இதை அழுத்தமாக சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ சர்க்கார்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சுகாதாரத்துறை அப்படிங்கிறதுக்கு பதிலாக பொதுப்பணித்துறையை சொல்லுவாங்க ஒரு டயலாக்ல. ஸோ அது வந்து கடுமையாக விமர்சிக்கப்பட்டுச்சு. ஏப்பா ஒரு இயக்குனருக்கு இந்த விஷயம் தெரியல, அந்த டயலாகை வாங்கி படித்து பேசுகிற அந்த ஹீரோ கூட தெரியலையாப்பா. அதாவது ஒரு ஏரியாவை சுத்தமாக வச்சுக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே சுகாதாரத்துறையில தான் வரும், அது வந்து பொதுப்பணித்துறைகளில் வராது அப்படிங்கிற விஷயமே தெரியலையா அப்படின்லாம் விமர்சனம் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி மெர்சல் விஷயத்துலேயும் அப்படிதான். இந்த ஜிஎஸ்டி மேட்டர்லாம் ஏதோ ஃபேஸ்புக் டயலாக்லாம் பார்த்து விஜய் பேசிட்டாரு, அதை வந்து வந்து ரீகரெக்ஷன் பண்ணவே இல்லை, இதுதான் அவருடைய புரிதலா அப்படிலாம் வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க இல்லையா. ஸோ அதுக்காக தான் இப்போ அவர் அரசியலுக்கே வந்துட்டார். அரசியல்வாதியாக நடிக்கும் போதே அவளை விமர்சனம், அரசியல் டயலாக் பேசும்போது. இப்போ அரசியல் தலைவராக உருவெடுத்து வந்துட்டார் அப்படிங்கும்போது செய்தியாளர் சந்திப்பில் ஒவ்வொரு கேள்வியும் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில் ஒவ்வொரு தொகுதியில் என்ன பிரச்சனை, இது என்ன தொகுதி, அது என்ன தொகுதி, இந்த தொகுதிக்கு யாருடைய பொறுப்பு இருக்குது, அதுக்கப்புறம் வந்து நான் சொன்ன மாதிரி சுகாதாரத்துறை சுகாதாரத்துறை, பொதுப்பணித்துறை, காவல்துறை, மருத்துவத்துறைன்னு ஏகப்பட்ட துறைகளை பற்றின நிறையா நறு வெறு கேள்வியெல்லாம் கேட்பாங்க. ஸோ அதற்கு விஜய் அவர்கள் என்ன மாதிரியான பதிலை சொல்ல போகிறாரு அப்படிங்கிற இயல்பாகவே ஒரு ஆர்வம் நமக்கெல்லாம் இருக்குது. அது நமக்கு மட்டும் கிடையாது, விஜயோட ஹேட்டர்ஸ், விஜயோட எதிரிகள், விஜயோட ரசிகர்கள், தொண்டர்கள் எல்லாருக்குமே இயல்பாகவே விஜய் ஒரு அரசியல்வாதியாக எப்படி பதில் சொல்ல போகிறாரு அப்படிங்கிறதுக்காக காத்திருக்காங்க. ஸோ இனிமேலும் அறிக்கை மூலமாக சொல்லாமல் சீக்கிரம் மாநாடு நடத்தி எல்லாத்த விட சீக்கிரம் ஒரு செய்தியாளர் சந்திப்பை விஜய் அவர்கள் நடத்தணும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய ஒரு எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. ஏன்னா சினிமாலேயே பார்த்தீங்கன்னா அவர் வந்து செய்தியாளர் சந்திப்பு நடத்தி பல வருடங்களாகுது. ஸோ இப்போது அரசியல் தலைவராக நிச்சயமாக அவர் செய்தியாளர் சந்திப்பு நடத்தியே ஆகணும். ஸோ அப்போது அவருடைய ஸ்பீச் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக எல்லாருமே ஐ ஆம் வெயிட்டிங் அப்படின்னு காத்திருக்காங்க.